வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். விருச்சிக ராசி ராசி மண்டலத்துல 8வது ராசியா பார்க்கப்படுது. இது ஒரு பெண் ராசியாகும். இதோட அதிபதி செவ்வாய் பகவானும் இருக்கிறாங்க. இது ஒரு நீர் ராசி, ஸ்தர ராசியும் கூட. தேல் தான் இந்த ராசியோட உருவமாகவும் விருச்சிக ராசிக்குள்ள விசாக நட்சத்திரத்தோட 4ஆம் பாதமும் அனுஷம் கேட்டை நட்சத்திரங்களும் இடம்பெறுது. இந்த ராசி செவ்வாய் அதிபதியா இருக்கிறதால ரொம்ப சுறுசுறுப்பு உடையவங்களாகவும் எதையும் நேருக்கு நேர் பேசக்கூடிய குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. எந்த தடங்கள் வந்த போதும் எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. விருச்சிக ராசியில பிறந்தவங்க ஒல்லியான தேகம் கொண்டவங்களாகவும் நடை உடை பாவனையில ஒரு கம்பீர தோற்றமும் இருக்கும். அதே மாதிரி எலும்புகள் வெளியே தெரியாத மாதிரி தான் தசம் மூடி இருக்கும். கொஞ்சம் உருண்டையான உடலமைப்பு கொண்டிருக்கக்கூடியவங்களாகவும் நடுத்தர உயரமும் அகன்ற நெற்றியும் அமைதியாகவும் இருப்பாங்க. மாநிறமும் மேல் புருவங்கள் கொஞ்சம் உயர்ந்து காணப்படும். அதே மாதிரி எதுவுமே தெரியாத அப்பாவிகள் மாதிரி தான் பாக்குறதுக்கு இவங்க இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க பார்க்க போன மாதிரி இருந்தாலும் புளிய போல பாயக்கூடிய அம்சம் கொண்டவங்க, வீரமானவங்க, கடின உழைப்பாளிகள். எடுத்த காரியத்தை முடிக்காம விட மாட்டாங்க. அதிக பேச்சு திறமை கொண்ட இவங்க பேச்சு திறமையினால எதிரிகளை வெல்லக்கூடியவங்க. காரணம், 2ஆம் இடம் குருதேவனின் வீடான தனுசு. பேச்சுல தேளோட சுபாவம் இருந்தாலும் பழகினா தேன் மாதிரி இனிமையானவங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு வரோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக 3 months கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. 1 வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. 1 வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட 4 ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்லேயும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் செல்வாக்கு உயரக்கூடிய மாதமாக தான் இருக்க போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே இதுவரை இருந்துட்டு வந்த தடை நீங்கி நல்ல பணவரவு இருக்கும். உடல் நலம் சீரா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு திடீர் பணவரவு ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. வேலையை பொறுத்த வரைக்குமே சாதகமான சூழ்நிலை தான் உங்களுக்கு இந்த மாசத்துல இருக்கும். வேலையில இது வரைக்கும் இருந்துட்டு வந்த தடை இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே நீங்கி நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சலுகை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குது. புதுசா வேலை தேடுறவங்களா இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கறத விட அதிக அளவு லாபம் உங்களுக்கு இந்த மாசங்கள இருக்கும். தொழில இருந்துட்டு வந்த மறைமுக எதிரிகளோட தொல்லை இனி நீங்கும். அதே மாதிரி இந்த மாதம் மேலும் உங்களுக்கு சிறப்பு மிகுந்த மாதமா மாறணும்னு நினைச்சீங்கன்னா விநாயக பெருமான் வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு உத்தமமா சொல்லப்படுது. விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த சித்திரை மாதங்கள்ல மேலும் எந்த மாதிரியான பலன் நட்சத்திர ரீதியா பெற போறீங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம பார்க்கலாம். விசாகம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு தைரிய வீரியக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாய், விவேகத்துக்கும் வித்தைக்கும் காரணம் சொல்லக்கூடிய குரு, இவங்களோட அம்சத்துலதான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இயல்பாவே துணிச்சலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் மன உறுதியும் பிறவி சொத்தா இருக்கும். பிறக்க போகிற இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு புத்துளி வழங்கக்கூடிய மாதமா தான் இருக்க போகுது. உங்க நட்சத்திரநாதன் ஒரு வருஷமா 6ஆம் இடத்துல சந்திரிச்சு வந்துட்டு இருந்த நிலையில மே 1ல இருந்து 7ஆம் இடத்துல சஞ்சரிக்க இருக்கிறாங்க. குரு பார்க்க கோடி புண்ணியங்கிற வார்த்தை இப்போ உங்க வாழ்க்கையில மெய்ப்பட போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட இருந்த சங்கடம் விலக போக போகுது. உங்க வாழ்க்கையில அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். பொருளாதார சங்கடங்கள் இருந்து விடுபட போறீங்க. அதே மாதிரி புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் தொடங்குறது, செஞ்சுட்டு வர தொழில ஒரு முன்னேற்றம், புதிய சொத்து சேர்க்கை, இந்த மாதிரி கனவெல்லாம் உங்களுக்கு நனவாகக்கூடிய வாய்ப்பு இந்த மாதங்கள இருக்குது. கேது பகவானும் லாபஸ்தானத்துல சந்திரிச்சு வருமானத்தை அதிகரிக்க செய்ய போறாங்க. எல்லா வகையிலுமே இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதம்னு சொல்லலாம். வெளிநாட்டு முயற்சி, கூட்டு தொழில் இது எல்லாமே இனி வெற்றின்னு தான் சொல்லணும். வருமானம் பல வகையிலும் வர ஆரம்பிக்க போகுது. சங்கடம் விலக போகுது. உடல்ல இருந்த பாதிப்பு உங்களை விட்டு விலக போகுது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு உடல்நல சீரா இருக்கும். குடும்பத்துல இருந்த அந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும். அதே மாதிரி உத்தியோகத்துல பணிபுரியிற இடத்துல உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் வரும். சுய தொழில லாபம் அதிகரிக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளோட செல்வாக்கு உயரும். புதிய பதவி, பொறுப்பு இது எல்லாமே வந்து சேரும். கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு மாதத்தோட முன்பகுதியில புதிய ஒப்பந்தம் உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். விவசாயிகளா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி விசாகம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு உங்களுடைய விவசாய நிலையில முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே மாதிரி மாணவர்களோட மேல் படிப்பு முயற்சி எல்லாமே வெற்றி தரக்கூடிய வகையில இந்த விருச்சிக ராசி மாணவர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரியே நீங்க கூடவே திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்வு நன்மை தரக்கூடிய வகையில இந்த மாதம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆயுள் காரகன், தொழில் காரகன், கர்மகாரகன் சொல்லக்கூடிய சனி, ரத யுத்த சகோதரக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு எப்போதுமே யோசிச்சு செயல்பட்டு அதனால வியூகம் அமைத்து வெற்றி பெறக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு செயலை கையில எடுத்தாலுமே அதை முடிக்கக்கூடிய வலிமை உங்களுக்கு இருக்கும். பிறக்க போகிற இந்த சித்திரை மாதம், பிறந்திருக்கிற இந்த சித்திரை மாதம் உங்க வாழ்க்கையில யோக மாதமா தான் இருக்க போகுது. நட்சத்திரநாதன் சனி பகவான் 4ஆம் இடத்துல சந்திரிக்கிறதோட அவங்களுடைய 10ஆம் பார்வை உங்க ராசிக்கு இருக்கிறதால உடல், மனம், தொழில், உத்தியோகம், வருவாய் ரீதியான பல நெருக்கடி இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைய போகுது. இந்த மாதம் முழுவதுமே தொழில் ஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய சூரியன் 6ல உச்சம் பெறதால நெருக்கடிகள் விலகும். உடல்நிலையில இருந்து வந்த சங்கடம் நீங்கும். தொழில உண்டான தடையும் விலகும். எதிரிகளால ஏற்பட்ட பிரச்சனை நீங்க போகுதுன்னு சொல்லலாம்.
வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமா மாறப்போகுது. அரசாங்க ரீதியா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அனுமதி கிடைக்கிறதோட அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமும் ஏற்படும். புதிய பதவி பொறுப்பு இது எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம். கடந்த கால சங்கடங்களுக்கு ஒரு முடிவு ஏற்படும். வராம இருந்த பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பும் மாதத்தோட பின்பகுதியில குரு பகவான் சப்தமஸ்தானத்துல பெயர்ச்சி ஆகிறதால சங்கடங்கள் எல்லாமே விலக போகுது. அதே மாதிரி நீண்ட நாள் கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பும் செல்வாக்கு உயரக்கூடிய காலமும் அமைய போகுது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் யோகமா இருக்கும். உடல் நிலையும் மனநிலைமையும் சீரா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி உண்டாகக்கூடிய வாய்ப்பும் சுயதொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையிலும் தான் இந்த மாதம் ஏற்பட போகுது. அதே மாதிரி குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பும் சிலருக்கு புதிய வீட்டுல பால் காய்ச்சக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. புதுசா இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தி ஆகும். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு விளை பொருளுக்கு எதிர்பார்த்த விலையும் கிடைக்க போகுது. மாணவர்களா இருக்கிறவங்களுடைய கனவு நனவாகும்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்க வாழ்க்கை சிறப்புக்குரியதா மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க நவகிரக வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு கல்விக்கும் வித்தைக்கும் காரகன் சொல்லக்கூடிய புதன், ரத்த காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு பக்கம் வேகம், மறுபக்கம் விவாகம், இது எல்லாமே இயல்பாவே இருக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. அது நீங்களா தான் இருப்பீங்க. பிறந்திருக்கிற சித்திரை மாதம் உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை தான் தரப்போகுது. இது வரைக்கும் நீங்க அடைஞ்ச சங்கடம் எல்லாமே தீரும். லாபஸ்தானத்துல கேது, 6ஆம் இடத்துல சூரியன். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சூரியனும் கேதுவும் அதே மாதிரி சூரியன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ராசிக்குரிய இடங்கள்ல அமர்ந்திருக்கிறதால மே 1லிருந்து குரு பகவானும் 7ஆம் இடத்துல சந்திரிக்கிறதால உங்களுக்கு யோகத்தை தான் தரவிருக்கிறாங்க. குரு பார்க்க கோடி புண்ணியங்கிற நிலைமை ஏற்பட போகுது. இனி உங்க வாழ்க்கையில முன்னேற்றம்னு சொல்லலாம். நெருக்கடி விலகும். தொழிலா இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, இதுல இருந்துட்டு அந்த தடையெல்லாம் இனி நீங்கும். வருமானம் அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாம். சில பேருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இந்த மாதங்கள் அதிகமா இருக்குது. வேலைக்காக காத்திருக்கிறவங்களா இருந்தா எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி எல்லாம் வெற்றியாகும். உடல்ல இருந்த சங்கடம் தீரும். வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையும் வெளிவட்டாரத்துல செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டமும் ஏற்பட போகுது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் மாதத்தோட பின்பகுதியில நட்சத்திரநாதன் புதனோட சஞ்சார நிலையால புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பும் வெளிநாட்டு முயற்சியில ஆதாயம் தரக்கூடிய வகையில ஏற்பட போகுது. பெண்களா இருக்கிறவங்க நினைச்சதை சாதிச்சு கொள்ள முடியும். அதே மாதிரி பணிபுரிகிற இடத்துல உங்களுக்கு திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது. ஊதிய உயர்வு, புதிய பொறுப்பு இது எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம்.
சுய தொழில் செஞ்சுட்டு வரவங்களோட நிலைமை உயரும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுது. வாழ்க்கை துணையோட இணக்கமான நிலைன்னு சொல்லலாம். பிள்ளைகள் உங்க வார்த்தைக்கு மதிப்பளிக்கிறது உங்க மனசுக்கு இதமளிக்கும். அதே மாதிரி சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பும், அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் அதிர்ஷ்டமான மாதம்னு தான் சொல்லணும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பதவி, பொறுப்பு இது எல்லாமே வந்து சேரும். விவசாயிகளா இருக்கிறவங்க கவனமா செயல்படுறது மூலமா லாபத்தை பார்க்க முடியும். அதே மாதிரி கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பும், மாணவர்களோட மேற்கல்வி கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. அதே மாதிரி நீங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வரதால உங்க வாழ்வு பன்மடங்கு நன்மை தரக்கூடிய வகையில் அமையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கும் நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.